ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருப்பாவையாகிற திவ்ய கிரந்தத்திலே 19வது பாசுரத்தினுடைய தாத்பரியாம்சத்தை அனுபவிக்க இருக்கிறோம். இப்பாசுரம் குத்துவிளக்கெரியா என்னும்படியான பாசுரம். உந்து மதகளித்தன் பாசுரத்திலே நப்பின்ன பிராட்டிய தனியாக எழுப்பினார்கள். இப்பாசுரத்தாலே கண்ணனம்பெருமானையும் நப்பின்ன பிராட்டியையும் சேர்த்து எழுப்பும்படியான பாசுரம். இப்பாசுரத்திலே பெருமான் தன் பிரணயத்துவத்தினாலே பிராட்டியினிடத்திலே மண்டி கிடக்கும் நிலையை காட்டி பெருமானிடத்திலே செல்வாக்கு பெற்றிருக்கக்கூடிய நப்பின்ன பிராட்டிய எழுப்பி நீ எங்களை அவனோடு சேர்த்து வைக்க வேணும் என்று அவளுடைய புருஷகார வைபவத்தை காட்டுகிறார்கள். அப்ப கீழ்ப்பாசுரத்துல பிராட்டியின் வைபவம் காட்டப்பட்டது. இப்பாசுரத்தாலே புருஷகார வைபவம் காட்டப்படுகிறது. ஏன் புருஷகார வைபவம் முக்கியம், ஏன் அவ புருஷகாரம் முக்கியம் அப்படின்னு சொன்னால், பிராட்டியின் இடத்துல பெருங்குத்தத்தை பண்ணினான். சீதா பிராட்டியின் இடத்துல பெருங்குத்தத்தை பண்ணினான் காகாசுரன். அவன் என்ன பண்ணினான் அப்படின்னால் அவளுடைய திருமுலை தடங்களை தீண்டினான். ஆனாலும் கூட அவன் வாழ்ச்சி பெத்து போந்தான். ஆனால் ராவணனோ பிராட்டிய தொடக்கூட இல்ல, தொடவே முடியல. ஆனால் ராவணன் அழிந்து பட்டான். ஏனென்னால் அங்கே பெருமான் அருகிலே, பெருமான் ராவணனை அழிக்கிற போது அருகிலே பிராட்டி இல்லை, பிராட்டி கட்டாட்சம் இல்லை. இவள் சந்நிதியாலே காகம் தலை பெத்தது, அது இல்லாமையாலே ராவணன் முடிந்தான் என்று காட்டப்படுகிறது. அப்ப பிராட்டியினுடைய சந்நிதி தான் நமக்கு வாழ்ச்சியை கொடுக்கிறது, வாழ்ச்சியை கொடுக்கிறது என்று பெரியவர்கள் காட்டுகிறார்கள். அகலகில்லேன் இறையுமென்னு அலர்மேல் மங்கை உரைமார்பா, நிகரில் புகழாய் உலகமுன்னுடையாய் என்னை ஆழ்வானே, நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே, புகழொன்னில்லாவடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே அப்படின்னு காட்டுறார். அங்க இறையும் அகலகில்லேன், இறையும் அகலகில்லேன் என்று அவன் திருமார்பிலே பிராட்டி எதனாலே எழுந்தருளி இருக்கிறாள் அப்படின்னா, எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், அந்த திருமார்பினுடைய சுவாரஸ்யத்தை, அதனுடைய ராசிக்கியம், அதனுடைய அழகு, அதனுடைய சுகம் இவளை அங்கேயே இருக்க செய்கிறது. அதனால இறையும் அகலகில்லேன் என்று சொல்லுகிறார் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். இது பகவானை நினைத்து இறையும் அகலகில்லேன் என்று இருப்பது. ஆனால் இவள் ஜீவன்களை நினைத்து, அவனை அடிபணிபவர்களை நினைத்து அதனால தான் அவன் திருமார்பிலேயே இருக்கிறாள் என்று மற்றொரு அர்த்தம் காட்டப்படுகிறது. ஒண்ணு பகவானுடைய அழகு, அந்த பகவானுடைய போக்கியத்தை, அதனாலே அந்த திருமார்பிலே எழுந்தருளியிருக்கிறாள். ஒண்ணு. மத்தொன்னு, அந்த திருமார்பில எழுந்தருளி இருப்பதற்கு காரணம் என்னன்னால், நம்ம இந்த பக்கம் அந்த பக்கம் போறச்சே யாரான ஒருத்தன் அவனிடத்திலே அடியவன் என்று அவன் காலை பிடித்து கொண்டு வந்தானேயானால் இவன் கையில சாஸ்திரம்னு ஒண்ணு இருக்கு, சஸ்திரம்னு மத்தொன்னு இருக்கு. இது ரெண்டுத்தையும் பிடிச்சுண்டு இவனை அடிக்கணும்னு தான் பார்ப்பான். இவன் என்ன தப்பு பண்ணினான், அதனால் இவனை அடிக்கணும்னு பார்ப்பான். அப்படி இருக்கக்கூடிய நிலை வந்து விட்டதேயானால் என்ன பண்ணுவது அப்படின்ற பயமாம் பிராட்டிக்கு. அதனால் இவனை விட்டு ஒரு க்ஷணகாலம் அகன்றாலும் ஏதேனும் ஒரு அடியவன் வாழ்ச்சியை இழந்து விடுவானோ என்கிற பயத்தினாலே எல்லோருக்கும் எல்லா சமயத்திலும் அவள் புருஷகாரம் பண்ண வேண்டும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இறையும் அகலகில்லேன் இறையும் அகலகில்லேன் என்று சொல்லி இருக்கிறாள். அந்த பகவான தனியா அணுக வேண்டுமோன்ற பயமும் வேண்டாம், பிராட்டி பகவான் அருகிலே இருக்க மாட்டாளோ என்ற பயமும் வேண்டாம். அதனால தான் மதுப் சப்தம் காட்டுகிறது. மதுப் ஸ்ரீமத் சப்தம் நித்திய யோகத்தை சொல்லுகிறது, நித்திய யோகத்தை சொல்லுகிறது என்று காட்டினார்கள். அப்போ இந்த இடத்துல ஸ்ரீமத் சப்தம் நித்திய யோகத்தை சொல்லுவதனாலே என்றும் சேர்ந்திருக்கக்கூடியவள் என்கிற நிலைத்தான் இப்பாசுரத்திலே நப்பின்ன கொங்க மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய்திரவாய் மைத்தடங்கண்ணினாய் நீயுன் மணாளனை. இந்த இடத்துல உன் மணாளன் உன் மணாளன்னா என்ன அர்த்தம்னால் என்றும் அவனோடு சேர்ந்திருக்கக்கூடியவள், க்ஷணகாலமும் அவனை பிரியாதவளாக இருக்கிறாள் அந்த பிராட்டி என்று காட்டப்படுகிறது. நீயுன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய் கான் எத்தனை ஏலும் பிரிவார்த்தகில்லாயால் தத்துவம்னு தகவன்னு என்கிற வார்த்தை. இந்த இடத்துல மூணு வார்த்தைகள் ரொம்ப முக்கியமா பார்க்கணும். புருஷகார வைபவம்னா என்ன? புருஷகாரத்துக்கு வைபவம் என்னால் என்னவென்னால் தோஷத்தையும் குணஹானியையும் பாராமல் அத்தையே பச்சையாக்குகை புருஷகாரத்துக்கும் உபாயத்துக்கும் வைபவம் என்று காட்டப்படுகிறது. இவன் பண்ணின தோஷத்தையும் இவனுக்கு இருக்கிற குணத்திலே இருக்கக்கூடிய கேட்டையும் பாராமல் நீ தோஷத்தோட வந்தாயே, குணக்கேட்டோட வந்தாயே, அப்படிப்பட்டவன பெருமானிடத்திலே மனதை பொறுப்பிப்பதல்லவோ புருஷகாரத்தினுடைய பிராட்டியினுடைய ஒரு நிலை. அவனிடத்திலே யாரோ ஒருத்தன் பெருமான அடையணும்னு வர்ச்சே பிராட்டி காலில் விழுந்துதான் பெருமான இடத்துல வரான். அப்படி போறவன் ஒரு பர்ஃபெக்டான அதிகாரியா இருந்தா the most perfect பர்சனை பிராட்டி புருஷகாரம் பண்ணி பிராட்டி அவனுக்காக சிபாரிசு பண்ணி அவனை காப்பாத்தினான்றதுல என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆனா பாபங்கள் எக்கச்சக்கமா பண்ணிருக்கான், யாருமே மன்னிக்க முடியாத பாபங்களை பண்ணினவன பெருமானிடத்திலே சென்று அவனை அழைத்து கொண்டு சென்று, இவ்வளவு நாள் இவன் இவ்வளவு பாபம் பண்ணிருக்கான், ஆனா இன்றாக அதை எல்லாம் மறந்து திருந்தி உம்மிடத்திலே வந்திருக்கிறான், இவனை நீ ரட்சிக்க வேணும் என்று இப்படிப்பட்ட ஒரு பாபிஷ்டனுக்கு அவள் ரட்சணத்தை வாங்கி கொடுத்தால் அல்லவோ அவளுக்கு பெருமை. அப்படிப்பட்ட பெருமை பெற்றிருக்கக்கூடியவள் அந்த பிராட்டி என்று காட்டப்படுகிறது. அதுல மூணு வார்த்தை சொன்னேன். உன்மனாளனைன்னு ஒன்னு வார்த்தை, மற்றொரு வார்த்தை தத்துவமன்னு ஒரு வார்த்தை, தகவன்னு ஒரு வார்த்தை. இந்த மூணு வார்த்தையும் ரொம்ப முக்கியமா பார்க்கணும். அதாவது புருஷகாரமாம் போது மூணு முக்கியமான குணங்கள் வேணும். பிராட்டி நமக்காக பெருமானிடத்திலே சிபாரிசு செய்கிறாள்னு சொன்னேன் இல்லையா? புருஷகாரம்னு சொன்னா நமக்காக பரிந்து பேசி அவன் மனதிலே இருக்கக்கூடிய கோபங்களை நீக்கி நம் பொருட்டு ஒரு கருணை விளைவிக்கும்படியாக பண்ணுவதுக்கு பேர் தான் புருஷகாரம் அப்படின்னு. இந்த புருஷகாரம் பண்றதுக்கு மூணு முக்கியமான குணங்கள் தேவை அப்படின்னு ஸ்ரீவசன பூஷணத்துல காட்டியிருக்கார். என்னவென்னால் கிருபை, பாரதந்திரியம், அனன்யார்ஹத்வம் என்கிற மூணு குணம். மூணு குணம் நிச்சயமா புருஷகாரம் பண்ற அதிகாரிக்கு வேணும் அப்படின்னு காட்டினார். அப்போ இந்த மூணு குணம் எதுக்காக? முதல்ல கருணை வேணும். எதுக்கு கருணை அப்படின்னு சொன்னால், யாரேனும் ஒருத்தன் பெருமானை அடைய வேண்டும் என்பதற்காக பிராட்டி மூலமாக வந்தானேயானால் இவனுக்காக பெருமானிடத்துல பரிந்து பேச வேண்டும் அப்படின்ற முதல்ல அடிப்படை எண்ணம் இருந்தா மட்டும்தான் நமக்காக பரிந்து பேசுவள். ஆனா இவன் அவன் காலில் போய் விழர்ச்சே, நீயா உனக்கு எதுக்குடா நான் பேசணும், நீ இவ்வளவு தப்பு பண்ணிருக்கியே அப்படின்னு கேட்டாள்னா அங்க ஏன் அவன் ஒருத்தன் அவளை தேடிட்டு போக போறான்? எவனும் அவளை தேடிட்டு போக மாட்டான். அப்போ முதல்ல இவனுக்காக பேசணும்ன்ற எண்ணம் வேணும் இல்லையா? கருணை வேண்டும் இல்லையா? ஐயோ இவன் இப்படி ஆயிட்டானே, ஐயோ இவன் இவ்வளவு கஷ்டப்படுறானேன்ற எண்ணம் இருந்தா மட்டும்தான் இவனுக்காக பரிந்து பேச வேண்டும் என்கிற அடிப்படை எண்ணமே வரும். யாரோ ஒருத்தர் இடத்துல சிபாரிசு கடிதம் வாங்குவதற்காக போகிறோம்னு வச்சுப்போம். ஒரு காலேஜ்ல அட்மிஷன் வேணும். காலேஜ்ல அட்மிஷன் வேணும்னால் இந்த ஐஏஎஸ் ஆபீசர்கிட்ட சிபாரிசு வாங்கிட்டு வந்தா அட்மிஷன் கிடைச்சிடும் அப்படின்னு சொல்றா. ஐஏஎஸ் ஆபீசர்கிட்ட போறோம், இல்ல ஒரு ஐபிஎஸ் ஆபீசர்கிட்ட போறோம், இல்லைன்னா யாரோ ஒரு பெரும் தனவந்தன் இடத்துல போறோம். அவர் இடத்துல போய், சுவாமி நீர் இந்த காலேஜுக்கு ட்ரஸ்டியா இருக்கீர், இல்ல இந்த உமக்காக இந்த கோட்டா சீட் இருக்கு, நீர் எழுதி கொடுத்துட்டா எனக்கு காலேஜ்ல சீட்டு கிடைச்சிடும், ஏன் துரதிருஷ்டம் என்னால ஒரு அரை மார்க் எக்ஸ்ட்ரா வாங்க முடியல, எனக்காக நீர் கிருப்ப பண்ணணும் அப்படின்னு போய் கேட்கிறோம்னு வச்சுக்கோங்க. அடுத்த நிமிஷம் அவர் நான் எல்லாருடைய திறமைக்குத்தான் மரியாதை கொடுக்கிறவன், இந்த ரெக்கமெண்டேஷன்ல எல்லாம் எனக்கு இஷ்டம் கிடையாது, ஆமா எனக்கு கண்டிப்பா நான் சொன்ன அவ செய்வான்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு, ஆனா நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோ, என்ன பிரயோஜனம் அவர் ரெக்கமெண்டிங் அத்தாரிட்டியா இருந்து? ஏன்னா அவர் மனசுல செய்யணும்ன்ற எண்ணம் இல்லை. ஏன் இல்லை அப்படின்னால் கருணை என்பது இல்லை. ஐயோ ஒரு அரை மார்க்க தொலைச்சிட்டு இப்படி வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிக்கிறானே, இவனுக்கு ஏதாவது செய்வோம்ன்ற கருணை இருந்தா மட்டும்தான் முதல்ல ரெக்கமெண்டேஷன் லெட்டரை எழுதுறதுக்கு பேனா அடுப்பர். அதே போலத்தான் பிராட்டியின் இடத்துல ஐயோ எவ்வளவு பாபத்தை பண்ணிவிட்டு இவன் இன்னைக்கு திருந்தி வந்தாலும் கூட அந்த எம்பெருமானிடத்திலே செல்வதற்கு பயப்படுறானே, அவனை பாப்பத்தை பார்த்து நம்ம போய் இவனுக்காக பேசுவோம்ன்ற எண்ணம் பிராட்டிக்கு இருக்கணும். அதுதான் கருணை, கிருபை, அதுதான் தகவு அப்படின்னு காட்டப்படுகிறது. தகவுனா கருணைக்குத்தான் தகவு அப்படின்னு பேரு. அடுத்தது தத்துவம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னால், தத்துவம்ன்றதுக்கு இந்த ஸ்திரீக்கு எது தத்துவம் அப்படின்றத முதல்ல புரிஞ்சுக்கணும். ஒரு பெண்ணானவள் அவனுக்கு அடிமையாகவும் உடமையாகவும் இருக்கக்கூடியவள் அப்படின்னு காட்டப்படுகிறது. இந்த ஆத்மா எல்லாமே பகவானுக்கு அடிமையாகவும் உடமையாகவும் இருக்கக்கூடியவர்கள். அப்ப பரதந்திரப்பட்டவள் என்பது காட்டப்படுகிறது. ஒண்ணு கருணை இருந்துட்டா போருமா, இன்னொன்னு எப்படிப்பட்டவராக இருக்கணும் அந்த ரெக்கமெண்டிங் அத்தாரிட்டின்னா, he should have won the heart of the owner of the college. The college owner இருக்கார் பாருங்க, இந்த காலேஜினுடைய மேனேஜ்மெண்ட் டீம் இருக்கு பாருங்க, அந்த டீமுக்கு ரெக்கமெண்டிங் அத்தாரிட்டி மேல ஒரு நம்பிக்கை இருக்கணும். நமக்கு நல்லதைத்தான் இவர் நினைப்பார், நமக்கு வேண்டியதைத்தான் இவர் கொடுப்பார், இவர் சொன்னா நன்மையாகத்தான் இருக்கும் என்கிற எண்ணம் இருக்கணும். அப்ப அது இருக்கணும்னால் இப்படிப்பட்ட அதிகாரி அந்த தலைவனுடைய நினைவின் பின்தொடர்ந்து செல்பவராக இருக்க வேணும். அதுக்கு பேர் தான் பாரதந்திரியம். பிராட்டி என்னைக்குமே பெருமான் நினைவின் பின்தொடர்ந்து செல்லக்கூடியவள் என்று காட்டப்படுகிறது. அடுத்தது அனன்யார்ஹத்வம். மூணாவது உன்மணாளனை அப்படின்னு என்ன அர்த்தம்? நீ அவனுக்கு அனன்யார்கையாக இருக்கிறாய், அதனால்தான் அவனை உன்மணாளன் என்று சொல்ல முடியும். ஒன்ன அவனுக்கு பிரிய பத்னியாக மட்டுமல்லாமல் அவனுக்காகவே இருக்கக்கூடியவர்கள், அவனை தவிர்ந்த வேறொன்றை நினையாதவளாக இருக்கக்கூடியவள் என்று காட்டப்படுகிறது. அர்ஹம் தகுதியாய் இருத்தல், அந்யார்ஹம் மற்றவர்களுக்கு தகுதியாய் இருத்தல், அனன்யார்ஹம் மற்றவர்களுக்கு தகுதியாய் அல்லாத நிலையிலே இருக்கக்கூடியவள். இப்போ இந்த காலேஜுக்கு இந்த ரெக்கமெண்டேஷன் லெட்டர் எடுத்துன்னு போறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவர் அந்த காலேஜ் மேனேஜ்மெண்ட் சொல்றது, பா நீ கொண்டு வந்திருக்க, கரஸ்பாண்டன்ட் சொல்றார், நீ ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கொண்டு வந்திருக்க, வாஸ்தவம் தான், அவர் தான் கொடுத்திருக்கார், அந்த சுவாமி தான் கொடுத்திருக்கார், கண்டிப்பா அவர் எங்களுக்கு வேண்டியவர் தான். ஆனா அவர் இந்த காலேஜ்ல மட்டும் இல்லப்பா, பக்கத்து காலேஜுக்கு அவர் தான் ட்ரஸ்டி, அங்க கொண்டு போய் கூட உன் லெட்டரை அப்படின்னு சொல்லிட்டாள்னா என்ன பிரயோஜனம்? இந்த காலேஜ்ல எனக்கு சீட்டு வேணும்ன்றச்சே இவர் 4-5 காலேஜுக்கு ஒரு ரெக்கமெண்டிங் அத்தாரிட்டியா இருந்தா ஒரு காலேஜ் இன்னொரு காலேஜுக்கு தள்ளி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது போலத்தான் பிராட்டி அவனுக்கு பரதந்திரையாக இருக்கிறாள், ஆனால் அவனுக்கு மட்டுமே பரதந்திரையாக இருக்கிறாள், வேறு யாருக்கும் பரதந்திரையாக அல்ல என்கிற ஒரு நிலை, என்கிற ஒரு விஷயம் எங்கே காட்டப்படுகிறது, எதிலே காட்டப்படுகிறது அப்படின்னா அனன்யார்ஹத்வத்தில தான் காட்டப்படுகிறது. இந்த மூன்றையும் சீதா பிராட்டி மூன்று பிரிவுகளாலே வெளிப்படுத்தி இருக்கிறாள் என்று காட்டப்படுகிறது. மூன்று பிரிவுகள் எது அப்படின்னால், முதலில் பிரிந்தது பெருமான விட்டு ராவணனாலே சீதா பிராட்டி பிரிக்கப்பட்ட போது பிரிந்தது, அது முதற் பிரிவு. அங்கே ஹனுமனிடத்திலிருந்து ராட்சசிகளை காத்து கொடுத்ததனாலே, ராட்சசிகளுக்கு ஒரு ரட்சணத்தை பெற்று கொடுத்ததனாலே அவள் கிருபையோடே இருந்தாள், கருணையை வெளியிட்டாள். அடுத்தது அவள் ராமனுக்கே பரதந்திரப்பட்டவள், அவன் நினைவின் முதிர்ச்சியிலே நினைவின் பின்தொடர்ந்து செல்லக்கூடியவள் என்பது எங்கே தெரிகிறது அப்படின்னு பார்த்தால், பெருமாள் சீதா பிராட்டிய ஒரு வண்ணான் சொன்னான்ற ஒரே காரணத்துக்காக லக்ஷ்மணனை அழைத்து பிராட்டியை நீ இவளை கானகத்திலே விட்டு வா என்று சொல்லுகிறான். கானகத்திலே விட்டு விட்டான் லக்ஷ்மணன். அப்பொழுது பிராட்டி சொல்லக்கூடிய வார்த்தை, அதாவது லக்ஷ்மணா, நகல்வத்வைவ சௌமித்ரே ஜீவிதம் ஜான்னவி ஜலே தியஜேயம் ராகவம் வம்சே பர்துர்மா பரிஹஸ்யதி. நகல்வத்வைவ சௌமித்ரே, சுமித்ரையின் புத்திரனே, நான் இப்பொழுதே என் உயிரை இந்த ஜலத்திலே விட்டு கங்கையின் ஜலத்திலே விழுந்து மாய்த்துக் கொள்ளுகிறேன். ஆனால் என்னால் அது செய்ய இயலாது. ஏனென்றால் என் வயிற்றிலே ராமனுடைய நினைவான குழந்தைகள் வளர்கின்றன. அப்படி இருக்கிறச்சே அவனுக்கு நான் வேண்டாம், ஆனா என் குழந்தைகள், எங்கள் குழந்தைகள் அவனுக்கு வேணும் இல்லையா, அவன் சந்ததி அவனுடையது இல்லையா, அதை அழிக்கிறதுக்கான, அவன் நினைவுகளை அழிப்பதற்கான ஒரு அதிகாரம் எனக்கு கிடையாது. ஏனென்றால் நான் அவன் நினைவின் பின்தொடர்ந்து செல்லக்கூடியவள். அவனுக்கு நான் வேண்டாம், என் பிள்ளை வேணும், நம் பிள்ளை வேணும்ன்ற எண்ணம் இருக்குமோ இல்லையோ, அதனால நான் இப்பொழுது என்னை மாய்த்து கொள்ளாமல் இருக்கிறேன் என்று பெருமான் நினைவின் பின்தொடர்ந்து செல்லக்கூடியவள் என்பதை பாரதந்திரியத்தை இரண்டாவது பிரிவிலே வெளியிட்டாள். அடுத்தது அனன்யார்ஹத்வம். அவனுக்கு இவள் அனன்யார்கையாக இருந்தாள், அவனை தவிர்ந்து வேறு யாரையும் நினையாதவளாக இருந்தாள் என்பது எங்கே தெரிகிறது அப்படின்னால், இந்த பிராட்டியானவள் கடைசி தரம் பிரியறா. எப்பொழுது கடைசியா பிரியறது? பெருமான் அஸ்வமேத யாகம் எல்லாம் பண்ணி பிராட்டிய நேர போய் பார்க்கிறான். எப்படி என்னால் அவனுடைய குதிரைகளை லவகுஷர்கள் கட்டிவிடுகிறார்கள். அப்பொழுது பிராட்டிய கடைசியாக சந்திக்கிறான். பெருமான் அப்பொழுது அழைக்கிறான், நீ நாட்டுக்கு வந்துவிடு, ஒரே ஒரு தரம் ஊராருக்காக நெருப்பிலே பிரவேசம் பண்ணி உன் சுத்தியை நிரூபித்து வா அப்படின்னு சொல்றச்சே, பிராட்டியானவள் சொல்லக்கூடிய வார்த்தை, மனசாலும் கர்மத்தாலும் வாக்காலும் நான் பெருமானை தவிர வேறு யாரையும் நினையாதவளாக இருந்தாள், ராமபிரானை தவிர வேறு யாரையும் நினையாதவளாக இருந்தாள். பூமி பிராட்டியே நீ எனக்கு இடம் தர வல்லையாக, இடம் தருவாயாக அப்படின்னு சொன்ன அடுத்த க்ஷணம் பூமி தேவி பூமியை பிளந்து கொண்டு வந்தாள். ஆக ராமனை தவிர வேறு யாரையும் நினையாதவள் என்கிற அந்த நிலையை வெளியிட்டது, அனன்யார்ஹத்வத்தை வெளியிட்டது. ஆக தத்துவமன்னு தகவன்னு நீயுன் மணாளனை. தத்துவம்ன்றது எது அப்படின்னா பாரதந்திரியம், தகவு அப்படின்றது எது அப்படின்னா கிருபை, உன்மணாளனை என்பது எதை குறிக்கும் அப்படின்னால் அனன்யார்ஹத்வத்தை குறிக்கும். ஆக இந்த புருஷகார வைபவம் தான் இந்த பாசுரத்திலே வெளியிடப்படுகிறது என்பது நம் பெரியவர்கள் அறுதியிட்டிருக்கக்கூடியது. இந்த விஷயத்தை இன்றைய தினம் பார்த்தோம். நாளைய தினம் இருக்கக்கூடிய 33 பாசுரத்தினுடைய அர்த்தத்தை நாளை அனுபவிப்போம் என்று சொல்லி அமைகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ.